Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம நிறைய வார வாரம் ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்கோம். முக்கியமாக ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி வந்து இருக்க போகுது, பன்னெண்டு ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படின்றது ஆவலாக அகத்தியர் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும். ஐயா சொல்றது தயாராக இருக்காரு. ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கீங்க, எப்போ போடுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் மெயில் அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலனாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் சொல்வோம். எல்லாமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். இந்த உலக மக்கள் எல்லாம் இன்புற்று வாழணும். ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரி இந்த உலக மக்கள் எல்லாருமே இன்புற்று வாழதான் நம்மளோட எண்ணமே.
சூப்பர்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்கணும். சில பேரடைஸ், சில இயற்கை சீற்றத்தினால் சில பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நம்ம அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. என்ன சொன்னீங்க, அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். உலக மக்கள் எவ்வளோ இடத்துல எர்த்குயிக் வருது அனுபவிக்கிறாங்க.
கண்டிப்பாக
நமக்கு இப்போ மழையினால பிரச்சனைகள் வருது, அதனால் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நமக்கு நாமேன்ற ஒரு இது எடுத்துக்கின்னு நம்ம நிலையை மாற்றின்னு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத சொன்னார்.
நிச்சயமா. கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன நிகழ்வுகள் அனைத்தும் வந்து நிறைய நடந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி நடக்கணும்னு நான் அகஸ்தியர் பண்ணுறேன். ஒவ்வொரு ஆண்டுக்கும் நல்லா ஆகணும். மக்கள் வந்து ஒரு பீதி இல்லாமல் பயம் இல்லாமல் வாழக்கூடிய நிலைமை நம்ம வரணும். அந்த நிலையை எடுத்துன்னு வரதான் நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு என்னால் அஸ்ட்ராலஜியில் என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான வழிகள் நான் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி அவர் சொல்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்கு. மெசேஜ் போடுறதா இருக்கட்டும், மெயிலாக இருக்கட்டும், கமெண்ட்டாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம நிறைய ஜேர்னி வந்து பண்ணியிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மக்களுக்கு ஒரு அழகான ஒரு கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக. துலாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அதுலேயும் இவங்களுக்கு சித்திரை, சுவாதி, அது இல்லாமல் விசாகம். ஸோ சுவாதி விசாகத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. புது வீடுகள், புது வழிகள், புது அனுகூலங்கள், இடம் மாறுறது, இடம் வாங்குறது, அது இல்லாமல் உடல் வந்து சீரமைக்கிறது, உடலோட நிலைகள் மாறுறது, பண வரவுகள் எக்கச்சக்கமாக இருக்கும். சனி பஞ்சமாதிபதியில் இருக்கார். ஆறாம் இடத்துல லக்ஷ்மி யோகத்தில் கொடுக்கக்கூடிய ராகு உட்காந்துட்டார். ஸோ பன்னெண்டாம் இடத்துல நாணத்தையும் கொடுத்துட்டார். அதே நேரத்தில் அவரோட லக்ஷ்மி யோகத்தையும் கொடுத்துட்டார். அது இல்லாமல் மூணாம் இடத்துல சுக்கிரன், செவ்வாய், ச இதான் சிறு கிரகங்களும் நல்ல ஒரு பலனை கொடுத்ததுனால வரவுகள் அதிகமாக இருக்கும்.
சரி
புதிய இடங்கள் வாங்குறது, புது வழிகள், தம் காரியத்தை எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டேன், என் காரியம் நல்ல வழியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நிலை, மனசில் ஒரு திருப்திகள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போகுது. ஸோ நல்ல வழி வரும். ரொம்ப பக்குவமாக இருந்தாங்கன்னா தொழிலை நல்லா எல்லாம், அது இல்லாமல் வேலையில் ப்ரொமோஷன்ஸ் எதிர்பார்க்காம கிடைக்கும். வெளிநாட்டோட பயணங்கள் ஈஸியாக கிடைச்சிரும். திருமண தடைகள் நீங்கும். கண்டிப்பாக நல்லா. அது சுவாதிக்கு நல்ல ஒரு அனுகூலங்களும் விசாகத்துக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறேன்.
சூப்பர். பரிகாரம் அப்படின்னா எப்படி சார்?
ஊர் பயணங்கள் போகிறதாலும் ஊர் போகலாம், குலதெய்வத்தை வேண்டலாம். திருப்பதி திருப்பதி பெருமாள் பார்க்கறது ஒரு பெரிய பலன் காத்திருக்கு.
காத்திருக்கு.